நீங்க இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான் தயா. எனக்கு மன்னிப்பே கிடையாது. அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த டீல எங்க அப்பாவோட தூக்க மாத்திரையை நாலஞ்சு கலந்து கொடுத்துட்டேன்.
அது உங்க வேலை தானா? நான் அன்னைக்கே யோசிச்சேன், என்னடா இது டீ மாதிரி இல்லையே, பாட்டில் மாதிரி ஒரு தூக்கு தூக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள போட்டு தள்ளிட்டானுங்க.
எப்படி இதை உங்களால இவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியுது? என் மேல கோவமோ ஆத்திரமோ வரலையா?
இப்ப இல்லைங்க, எப்பவுமே வராது.
Thanks. உங்க தோள் மேல சாஞ்சிக்கணும்னு நினைக்கிறேன். சாஞ்சிக்கலாமா?
வாங்க.
ஆணழகா ஆணழகா என்னை கொல்ல வந்த நீ பேரழகா. ஆணழகா ஆணழகா என்னை கொல்ல வந்த நீ பேரழகா. நீ அழகா நீ அழகா பொய் சொல்ல சொல்ல தமிழழகா. நீ அழகா நீ அழகா பொய் சொல்ல சொல்ல தமிழழகா.
சொல்லாமல் சேகரித்தேன் உன்னை அழகா, சொல் முன்னே புரிந்து கொண்டாய் என்னை அழகா.
ஆணழகா ஆணழகா என்னை கொல்ல வந்த நீ பேரழகா.
கள்ளமாய் கள்ளமாய் உன்னை கரைத்தேனே, காதலின் காதலின் சுகம் அறிந்தேனே.
பரிதாரம் பூசித்தானே நான் இங்கு வந்தேனே.
அவதாரமானாய் நீ, நான் மட்டும் உணர்ந்தேனே.
நம்பு என்னை நீ, நம்பு என்னை.
ஆணழகா, ஆணழகா,
செல்லமாய் செல்லமாய் உன்னை ரசித்தேனே, சொல்லாமல் சொல்லாமல் என்னை விதைத்தேனே.
முத்தத்தால் யுத்தத்தை நானும் தடுத்தேனே, உன்னைத்தான் நம்பித்தான் என்னை கொடுத்தேனே.
பூகம்பம் வந்த பூமி பூ பூக்க கூடாதா?
அதைத்தானே கேட்டேன் சாமி, நிஜமாக கூடாதா?
நம்பு என்னை நீ, நம்பு என்னை.
ஆணழகா, ஆணழகா, என்னை கொல்ல வந்த நீ பேரழகா.